Hello மக்களே, குழந்தைங்களுக்கு ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது. டெய்லியும் பீட்ரூட் எடுத்துக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் பீட்ரூட்டை பார்த்தாலே தலை தெறிக்க ஓடுறாங்களா? இந்த சட்னியை செஞ்சு கொடுங்க. நீங்களே சொன்னால் கூட பீட்ரூட்டில் செஞ்சதுன்னு அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஒரு வாணலில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நான் வெள்ளை உளுந்து வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தோலோடு இருக்க உளுந்து சேர்த்தாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் உளுந்து நல்லா வறுபடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கோல்டன் ப்ரௌன் ஆகிற சமயத்தில் நம்ம ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்க போகிறோம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான, அதாவது உங்கள் வீட்டில் ஜாஸ்தி காரம் சாப்பிடுவாங்கன்னா நீங்கள் ஜாஸ்தியான காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைனா ரெண்டு காஞ்ச மிளகா கரெக்டாக இருக்கும் இந்த சட்னிக்கு. இந்த காஞ்ச மிளகாயும் வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதில் நீங்கள் பச்சை மிளகாய்க்கு பதிலாக காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணுறப்ப தான் டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பித்த உடனேவே ஒரு பெரிய பீட்ரூட்டை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே வதங்கி வேகிறதுக்கு வந்து ஒரு ஏழு நிமிஷம் எடுத்துக்கும். ஒரு மூடி போட்டு கரெக்டாக நீங்கள் வேக வச்சிங்கன்னா கூட இது வந்து வெந்துடும். பீட்ரூட் ரொம்ப டைம் எடுத்துக்காது, ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் ஜாஸ்தியாக வந்து சேர்க்காதீங்க, ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். கடைசியாக நம்மளோட சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஒரு கைப்பிடி நிறைய புதினா வந்து சேர்க்க மறந்துடாதீங்க. இந்த புதினா தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டையே மாற்ற போகுது. உங்ககிட்ட புதினா இல்லைன்னா மட்டும் ஒரு சின்ன சைஸ் புளி வந்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தியாக புளி வைக்காதீங்க. கடைசியாக கால் மூடி தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே இந்த தேங்காயும் வதங்கிடும். ஆறுனதுக்கப்புறமா உப்பு சேர்த்து அரைச்சிங்கன்னா ஒரு சூப்பரான பீட்ரூட் சட்னி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிவிடுங்க.